ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிளான வடகம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மத்தியானம் வடித்த சாதம் இருந்துச்சா கவலையே படாதீங்க. அதை ஊற வச்சுட்டு மறுநாள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சியில் ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் சீரகம், சில்லி பவுடர், பெருங்காயம், தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ குட்டி குட்டியாக அந்த மாதிரி வந்து வடகம் வந்து வச்சு எடுத்துக்கணும். இதை வந்து முறுக்கச்சியில் போட்டு முறுக்கு வத்தலாகவும் எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு கஞ்சி வத்தலாகவும் ஊற்றலாம். இதில் குட்டி குட்டியாக பிடிச்சி வச்சுருக்கேன் ஒரு பிளேட்டில். ஸோ டெரஸில் வச்சுட்டு வந்திருக்கேன். காயறதுக்கு எப்படியும் ஒரு 3 to 4 days ஆகும். நல்லா ட்ரை ஆகிடும். நல்லா சவுண்ட் வரும், மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதை பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வத்தல். நம்ம ரைஸ் வேஸ்ட் பண்ணுறதோட இந்த மாதிரி வத்தல் பண்ணி சாப்பிட்டா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ரைஸ் வந்துச்சுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலி வத்தல் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.